வணக்கம். நமக்கு நாமே உறவு சொந்தங்களே, நான் சகாயத்துங்க பேசுகிறேன். நம்ம முன்னாடிலாம் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கும் போது வாரம் ஒருத்தரை பேட்டி கண்டோம். முதல் பேட்டி பெருமாள் சாமியை கண்டோம். அடுத்த பேட்டி நம்முடைய தம்பி, அருமை தம்பி, மனசாட்சி அறக்கட்டளை தம்பி குமாரை கண்டிருந்தோம். இந்த வாரம் ஈரோட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய அருமை அண்ணன் ஆர்வீர் அண்ணன் அவரை நான் சந்திக்கலாம் முடிவெடுத்துட்டோம். இந்த வார பேட்டியை அவர்கிட்ட தான் தொடங்கலாம் முடிவு பண்ணிட்டோம். இந்த பேட்டியை கேட்டுட்டு எல்லோரும் பேட்டி கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க, பேட்டி நாங்களும் கலந்து கொண்டு ஆசைப்படுறவங்க, என்னோட தனிப்பட்ட முறையில் ஃபோனில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களை பற்றி பேட்டி நாங்கள் ஒளிபரப்புவோம், நம்முடைய குரூப்லேயே ஒளிபரப்புவோம். ஆனால் எல்லோரும் ஒளிபரப்புவோம். இந்த வாரம் என்னுடைய அன்பு ஆர்வ அண்ணன் பூசப்பண்ணன் நம்மோட வந்திருக்காரு. அவரை நம்ம தொடர்பு கொள்கிறோம். அவரை வந்து பாருங்கள், வாருங்கள்.
வணக்கம் தம்பி, வணக்கம். சொல்லுங்கள்.
அண்ணே, நீங்கள் எப்படி கடுதையாக, உங்களுக்கு எப்படி கடுதையாக போயிடுச்சு உங்கள் லைஃப்பில் எப்படி சொல்லுங்க பார்ப்போம்.
அதாவது என்னுடைய எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து பார்வை இல்லை.
சின்ன வயசுல எத்தனை வயசுல இருக்கும்?
அதாவது குழந்தை பருவத்துலேருந்தே நம்மளுக்கு இல்லை.
சரி, என்ன பிரச்சனை கண்ணு?
அது நரம்பு வளர்ச்சி இல்லைங்கிறதுனால அந்த பார்வை இல்லாமல் போயிடுச்சு.
சுத்தமாக போயிடுச்சா?
சுத்தமாக.
கிளாஸில் படிச்சிங்களா படிக்கலையா?
படித்தேன்.
எத்தனை கிளாஸ் படிச்சிங்க?
8வது வரைக்கும் படிச்சிருக்கிறேங்க.
சரி, 8ஆம் கிளாஸ் படிச்சிங்க. அப்புறம் ஏன் மேற்கொண்டு படிக்காம விட்டுட்டீங்க?
அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த நேரத்தில் வசதி வாய்ப்பு இல்லை.
சரி.
ரெண்டாவது வந்து நம்மளுக்கு அந்த படிப்பு வந்து அந்த அளவுக்கு மட்டும் தான் படிக்க முடிஞ்சுது.
சரி
சரி, அதுக்கு மேலே படிக்க முடியலைங்கிறனால நம்ம விட்டுட்டோம்.
சரி.
அப்புறம் அதனால் வேலைக்கு நம்ம அதுக்கு மேலே வேலைக்கு நான் கிளம்பி.
சரி, உங்களுக்கு அதுக்கப்புறம் படிச்சுட்டீங்க, முடிஞ்சு அப்புறம் மேரேஜ் பண்ணிட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாம், ஆமாங்க.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று.
பொண்ணு என்ன பண்ணுறாங்க?
பொண்ணு வந்து அவங்க வீட்டில் அவங்க வீட்டை இது இருக்கிறாங்க. அவங்க வந்து இல்லம் தேடுபவரின் கல்விங்கிற இது இதில், ஆமாம், அதில் வந்து வேலைக்கு போய் போகிறாங்க சாயந்தரம் நேரம்.
ஓ, அந்த இதில். ஓகே ஓகே. ஆ
அவங்களுக்கு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று இருக்குது.
சரி
பையனுக்கு 12 வயசு ஆகுது.
சரி.
பொண்ணுக்கு 10 வயசு ஆகுது.
சரி.
பையனுக்கு இப்போ கல்யாணமாகி 2 வருஷம் ஆகுது.
ஓகே.
அவங்களுக்கு இன்னும் எனக்கு குழந்தை இன்னும் இல்லைங்க. இப்போ பையன் அங்கே பெங்களூரில் இருக்கிறாங்க.
பையனுக்கு
என்னங்க?
இல்லை, உங்கள் பையனுக்கு, பொண்ணுக்கு ரைட் சொல்லிட்டீங்க, பையனுக்கு என்ன?
பையனுக்கு வந்து அவனுக்கு மேரேஜ் ஆகி அவன் பெங்களூரில் இருக்கிறானுங்க. அவங்க அவனுக்கு இன்னும் குழந்தை இல்லைங்க.
அவருக்கு குழந்தை இல்லை. சரி, ஸோ கடந்து கூடிய விரைவில் குழந்தை கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
சரியா? சரி, இப்போது நீங்கள் கணதிரியாக போயிட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம். இப்போ நான் வந்து நான் வீட்டில் வந்து ஆடு இருக்குதுங்க.
அதாவது நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சு கேளுங்க. அப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த பிள்ளை ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுக்கறதுக்கு வந்துட்டீங்கல்ல, இதுக்கு எப்படி பண்ணீங்க, எப்படி பாடுபட்டீங்க, எப்படி பண்ணீங்க,
ஆ ஆ ஆமாங்க. இது என்னுடைய சொந்த உழைப்பில் தான் நான் வந்து அதாவது வந்து லாட்ஜில் வேலைக்கு போனேன், வாட்ச்மேனாக வேலைக்கு போனேன்.
அதை என்ன பண்ணீங்க சொல்லுங்கள். ஆ.
இப்படி வேலைக்கு போய் தான்.
ஓ, உங்களுக்கு கொஞ்சம் கண்ணு தெரியுமா?
இல்லை இல்லை, உனக்கு வந்து லைட்டாக கிட்டத்து பார்வை.
கெட்டது பார்வை இருக்கா?
ஆமாம், தூரத்து பார்வை இல்லை, ரொம்ப கிட்டத்து பார்வை.
சரி சரி.
அதை வச்சு தான் நான் வேலைக்கு போய் அதை வச்சு தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் அடுத்தது பையனுக்கு கல்யாணம் பண்ணேன்.
சரி, ஏதாவது வரதட்சணை ஏதாவது கொடுத்தீங்களா உங்களுக்கு?
அவங்க அதில் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஒன்றும் கிடையாதா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி, பொண்ணு வீட்டு சம்மந்தியும் மாப்பிள்ளை வீட்டு சம்மந்தியும் சரியா நல்லபடியாக நடந்துக்கிட்டாங்களா?
ஏன்னா என்னோட அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கெல்லாம் நல்ல முறையில் இருக்கிறாங்க.
சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம், ஆமாம்,
ஆ சரி, இது இப்போ அந்த பையனை கட்டி கொடுத்தீங்க, பையனுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்க, பொண்ணுக்கு குழந்தை இருக்குன்றீங்க.
ஆமாம், ஆமாம்.
இப்போ நான் கேட்குற கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி தான்.
ஆ,
இந்த பொண்ணு பையன் ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, உங்களை மேலே யார் பாசமாக அதிகமாக காட்டுறாங்க?
ஆமாங்க. பொண்ணு, அதாவது பொண்ணு வந்து என் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவங்க வந்து கூடவே அப்பப்போ ட்ரெயினும் தினமும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணே.
அதனால் வந்து பேரன் பேத்தி எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
சரி, பையன் என்ன பண்ணுறாரு?
பையன் வந்து பெங்களூர் இருக்கிறதுனால கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறான். அதனால அவங்களும் பக்கத்தில் தான், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஆ
நல்ல முறையில் இதெல்லாம் நல்ல மருமகள்லாம் இப்போ நல்லா எனக்கு மருமகள்லாம் அமைஞ்சிருக்குது.
சூப்பர்ண்ணே சூப்பர். இது அமையிறதே ரொம்ப கஷ்டம் தானே, அமைஞ்சிருக்குல்ல.
ஆ, ஆமாம். எனக்கு மருமகளே நான் ரொம்ப நான் ஆமாம், மகன் மாதிரி எனக்கு அமைஞ்சிருக்கிறாப்புல.
மருமகளும் உங்களுக்கு மகன் மாதிரி அமைஞ்சிருக்காங்க, அப்படித்தானே? சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே. ரைட், சரி சரி, சூப்பர்.
அதனால் அதுதான் எனக்கு மெயினு. ஏன்னா என் ம்
சரி, இப்போ இதில் உங்களுடைய துணைவியார், உங்களுடைய மனைவி, என்னுடைய அண்ணி அது கேட்டிருந்தோம், அவங்களுடைய பங்களிப்பு என்ன?
ஆ, ஆமாங்க. ஆ, சரிங்க. அவங்க வந்து எனக்கு வரமாக கிடச்சது.
சூப்பர்ண்ணே, கேட்குறேன், உண்மையை சொல்கிறேன்.
எனக்கு வரமாக கிடச்சதுங்க.
சூப்பர்.
உண்மையாலுமே வந்து என்னுடைய கல்யாண இதில் வந்து என் மாமனாரை வந்து எனக்கு தெய்வமாக நினைக்கிறேன்.
ஆ ரைட்.
என் மாமனாரை.
ம் சூப்பர் சூப்பர். ஆ சரி.
ஆமாம். அந்த மாதிரி வந்து இருந்ததுனால எனக்கு மனைவியும் வந்து அப்படித்தான் அமைஞ்சது.
ம் சரி,
நான் வந்து என்னால் எந்த இதுக்கு போக முடியலனாலும் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் நான் உங்களை காப்பாற்றுறேங்கிற ஒரு இதில் அந்த மாதிரி நான் காப்பாற்றுறேன் அப்படிங்கிற ஒரு இது வந்து மனைவி வச்சுருக்கிறாப்புலைங்க.
நல்லா இல்லையே இந்த மாதிரி யார் சொல்லுவா, எந்த பொண்டாட்டி சொல்கிறா இப்போ? சரிண்ணே, சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஆமாம்.
உண்மையிலே அவங்கள பாராட்டுக்கள் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
ஆ, சரி.
கண்டிப்பாக போயிட்டு சொல்லணும், சரிங்களா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக உண்மையிலே அந்த மாதிரி பொண்டாட்டி யாருக்குமே அமையாது, சரியா?
கண்டிப்பாங்க.
வாழ்நாள் யாருக்கும் அமையாது, உங்களுக்கு அமைஞ்சிருக்கேன், சந்தோஷம். சரி, இப்போ இதில் வந்து உங்களுடைய பெரும்பங்கு அவங்கள உங்களுடைய பாதி பங்கு அவங்க பண்ணியிருக்காங்க, அப்படித்தானே?
ஆமாங்க, ஆமாம்.
சரி, இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
இப்போதைக்கு நான் வந்து அவங்க இப்போ நான் ஆடு, ஒரு ஆடு இருக்குதுங்க.
ஆ, எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இப்போ ரெண்டு ஒரு 7, 8, ஒரு 8 உருப்படி இருக்குதுங்க.
சரிங்க, அந்த ஆடை நீங்கள் தான் மேய்க்கிறீங்களா?
அதை நான் தான் மேய்ச்சிட்ருக்கிறேன்.
அந்த 8 ஆடையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்ணு பார்வை இருக்கா?
அது ஓரளவுக்கு மேய்ச்சிக்கலாங்க. அப்படி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்ததுன்னா வீட்டில் கூப்பிட்டு சொன்னோம்னா அவங்க வந்து பார்த்துக்குவாங்க.
ஓ, அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்களா?
அவங்க வந்து பார்த்துக்குவாங்க.
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். அண்ணி சூப்பர்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை.
அப்போ அண்ணி தான் பாராட்டணும்.
ஆமாம், அவங்க தான் எல்லாமே.
ஆ சரி சரி, சந்தோஷம். ஆ சரி
ஏன்னா அதை மேனேஜ் பண்ணுறது அவங்க தான்.
சரி சரி.
அவங்க வந்து எல்லாமே அதாவது வந்து இப்போ ஆடு வந்து இப்போ சினையாக இருக்குது அப்படின்னா அதை வந்து அவங்க குட்டி போடுதுன்னா அதெல்லாம் வந்து அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ஓ, அவங்க தான் அந்த இறங்கி இந்த நச்சுக்கொடி நறுக்கிறதுலாம் எல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க.
ஆமாம், ஆமாம். அதெல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க.
சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர்ண்ணே.
நாங்கள் வந்து நான் மேய்ச்சி கொண்டுட்டு வர்றது மட்டும்தான் அது.
ஓஹோ,
பில்லு கொண்டாந்து கட்டுறதோ இல்லை மித்த இது பண்ணுறதெல்லாம் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஆமாங்க.
உண்மையிலே ஒரு பிளைண்ட் லேடி பிளைண்டு ஒரு பர்சனுக்கு நார்மல் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணலாம் மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்கண்ணே.
ஆமாங்க. ஆ, கண்டிப்பாங்க.
அதை உங்களுக்கு பண்ணுறாங்க, சந்தோஷம்.
கண்டிப்பா அவங்க பண்றாங்க.
அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன் நான், கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
அதத்தான் சொல்றேங்க. நான் அதனால தான் என்னுடைய மனைவி வந்து எனக்கு வரமா கிடைச்சது அப்படின்னு.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, சந்தோஷம்.
<laughs>
இப்போ நீங்கள் 8 ஆடுகளை மேய்ச்சி இப்போ உங்களுக்கு இப்போ அண்ணன் தம்பி இப்போ புள்ள ஒன்று பொண்ணு இருக்குன்றீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு வயசாகி தனியாக இருக்க மாதிரி ஆகிட்டுருக்கீங்க, ரெண்டு இருக்கீங்களா?
ஆமாங்க. என்னோட
இப்போ ரெண்டு பேருக்கு யார் உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறா?
எனக்கு எதுங்க எப்படி எப்படி சொல்றீங்க?
இல்லை உதவி, அதாவது எப்படின்னா நீங்கள் இப்போ பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டீங்க, பையனையும் பிள்ளையும் கட்டி கொடுத்தீங்கல்ல, இப்போ யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறா?
ஆமாங்க. ஆமாங்க. சப்போர்ட் 2 பேருமே பண்றாங்க.
சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர், சந்தோஷம் சந்தோஷம், சூப்பர் சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆமா. சப்போர்ட் 2 பேரும் பண்றாங்க. பையனும் பண்றாங்க, புள்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்குது. புள்ளை வந்து நம்மளுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்றது, பக்கத்துல இருக்கிறதுனால அதை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது.
சரி,
பையன் வந்து அப்பப்போ நம்மளுக்கு வந்து அதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்குதுங்க. அது தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது மட்டும் கூடுதல் தகவலை மக்களே நான் உங்களுக்கு சொல்கிறேன். பூசப்பணம் வந்து நல்ல இறக்கமுள்ள மனசுக்காரர். நான் நிறைய பார்த்துட்டேன். நானும் அவரை பார்த்து இப்போ சிம்பிளாக தான் பார்த்தேன். எனக்கு கூட சின்ன உதவி கேட்டிருந்தேன். அவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல், நான் மூணாவது மனுஷன் தான், கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு உதவி செய்ய கேட்டேன். அப்படியே நான் உடனே பண்ணித்தரேன்னு சொல்லி பண்ணி கொடுத்தாரு. அந்தளவுக்கு அவர் எதையுமே பண விஷயத்தை பற்றி எதிர்பார்க்காம பண்ணுறார். நான் இது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் பார்த்தேன் அதை. அதனால தான் அடுத்த முறை இவரை நான் வீடியோவுக்கு தேர்ந்தெடுத்தது. அப்புறம் ஏன்னா இறுதி கேள்விண்ணே, எனக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா.
இப்போது நீங்கள் உங்கள் மகள், மகன், மனைவி இதில் யாருக்கு முதல் மார்க் போடுவீங்க?
சரி.
கொஞ்சம் சிக்கலான கேள்வி தான், சொல்லித்தான் ஆகணும்.
என் ஆ.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
கண்டிப்பா என் மனைவிக்கு தான் போடுவேன்.
சூப்பர்ண்ணே, கை கொடு. சந்தோஷம்ண்ணே, சந்தோஷம், ரைட்டு, சந்தோஷம். சரியா?
நன்றிங்கண்ணா.
அல்ல இந்த மனைவி இருந்தால் தான் மகளையும் மகனையும் காப்பாற்ற முடியும்.
ஆமாங்க.
நான் கூட தப்பாக சொல்லுவேன்னு நினச்சேன், சூப்பராக சொல்லிட்டீங்க. உங்களோட பேட்டி கிடைக்க ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
சரியா? இந்த பேட்டி மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கட்டும்.
கண்டிப்பா.
ஏதாவது மக்களுக்கு கருத்து சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் அதாவது வந்துங்க, அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர். ம்,
அப்படி அதுதான் என்னுடைய இது. எனக்கு
ரீவன் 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 ரீவன்
கை
எனக்கு
ரீவன் பண்ண சொல்லுங்கள்.
ரீவன் பண்ண சொல்லுவோம், அதை திருப்பி சொல்லுமா? வீடியோ ஆ
அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கிடைச்சது, எனக்கு இறைவன் கொடுத்த வரம் தான் என்னுடைய மனைவி.
ம்.
ஆமாம்.
நன்றி நன்றி உறவுகளே. அவர் சொன்ன கருத்து கேட்டுக்குங்க, பார்த்தீங்களா? எல்லோருக்கும் மனைவி அமைகிறது தான் இறைவன் கொடுத்த வரம். சரிங்களா? இதை நம்ம கண்ட பாடம். ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு நல்ல ஒரு நார்மல் அவங்கள அர்ப்பணிச்சு, அவங்க பிளைண்டுக்கு தான் முக்கியம்னு அர்ப்பணிச்சு அவங்க நினச்சினா என்னென்ன எப்படியே போயிருக்கலாம். ஆனால் அவர் அவரோடே இருந்து, பூசப்பரோட இருந்து மகளையும் மகனையும் கட்டி கொடுத்து, ஆனால் இறுதி வரைக்கும் அவங்களோட இருந்து இன்ன வரைக்கும் சேவை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? உண்மையிலே அவங்கள ஹேண்ட்ஸ்அப் பண்ணுவோம், பாராட்டுவோம். நன்றி. நல்லா நடந்திருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அவங்கள நான் அடுத்த முறை வாய்ப்பு இருக்குமானால் அடுத்த வீடியோவிலையோ எப்போ அடுத்த 2-3 வாய்ப்பு இருக்கும்போது அவங்களையும் ஒரு பேட்டி எடுத்து போடுவோம். நன்றி உறவுகளே. நமக்கு நம்ம உறவுகளே, யாருக்கு இந்த பேட்டி எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, என்னை பற்றி போடுங்கன்னு சொல்கிறவங்களோ, என்னோட தனிப்பட்ட உள்ள ஃபோன் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களை பற்றி பேட்டி இந்த 2 குரூப்லேயும் வரும். நன்றி உறவுகளே.